வணக்கம் நண்பர்களே. போன ஆடி படத்தில் நம்ம வீட்டு தோட்டத்தில் நடவு பண்ண பந்தல் காய்கறிகள் எல்லாமே காய்கள் காய்ச்சி முடிச்சிருச்சு. அந்த கொடிகள் எல்லாத்தையுமே அகற்றிட்டு இப்போ பந்தலையும் பாத்திகளையும் சரி பண்ணிகிட்டு இருக்கோம். பொதுவாக அந்த பந்தல் காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கம்பிகள் மூலமாக பந்தல் அமைச்சு செடிகளை பராமரித்து வரும்போது ஒரு அறுவடைக்கு அப்புறமா அந்த பந்தல் எல்லாமே தொங்க ஆரம்பிச்சிருது. திரும்பவும் அந்த பந்தலை நம்ம சரி பண்ணிட்டு தான் புதிய செடிகள் நட வேண்டியதாக இருக்குது. நம்ம வீட்டில் கொடி காய்கள் வளர்க்குறதுக்குனே தனியாக ஒரு பாத்தி ஒதுக்கியிருக்கோம். அதாவது முப்பது அடி நீளம் மூணு அடி அகலம் அந்த முறையில் நம்ம ஒதுக்கியிருக்கோம். அதை நம்ம குறுக்கு வாட்டில் தடுக்கும்போது அஞ்சடி இடைவெளியில் ஆறு பாத்திகள் வரும். அதாவது அஞ்சடி நீளம் மூணு அடி அகலம் அந்த முறையில் வரும் நமக்கு. எப்போவுமே ஒரு அறுவடை முடிஞ்சு அடுத்த பருவத்துக்கு நம்ம செடிகள் நட ஆரம்பிக்கும் போது மண்ணை கிளறி கண்டிப்பாக லூஸ் ஆக்கி வச்சுருக்கணும். அதாவது பெரிய தோட்டங்களில் பண்ணும்போது நம்ம டிராக்டர் வச்சு உழுதுக்குவோம். ஆனால் வீட்டு தோட்டத்தில் நம்ம கைகளால் தான் பண்ணியாகணும். போன பருவத்தில் மண்ணை லூஸ் பண்ணிட்டு தான் செடிகள் நட்டிருப்போம். இருந்தாலும் அந்த செடிகளுக்கு நம்ம தொடர்ந்து தண்ணி கொடுத்து வரதுனால அந்த மண் கொஞ்சம் இருள் தன்மையாக இருக்கும். அதனால் புதிய செடிகள் வேறு விட்டு வளர்றதுக்கு கொஞ்சம் தடுமாறும். அதனால் கண்டிப்பாக மண்ணை லூஸ் பண்ணி தான் ஆகணும். நான் நேற்றே இந்த பாத்தியில் தண்ணீர் விட்டு கொந்தாளம் வச்சு மண்ணை நல்லா கிளறி லூஸ் பண்ணி விட்டேன். அடுத்ததாக அடி உரமாக தொழு உரம் கொடுத்துட்ருக்கோம். தொழு உரமும் மண்புழு உரமும் கண்டிப்பாக நம்ம வேர்களுக்கு அடி உரமாக கொடுத்தாகணும். தொழு உரம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருடம் மக்கிய உரமாக இருக்கணும். அப்போ தான் அதில் இருக்க சத்துக்களை செடிகள் சீக்கிரமாக எடுத்துக்கும். நம்ம வீட்டில் இந்த தொழு உரம் கொட்டி வைக்கிறதுக்குன்னே ஒரு குழி ஒதுக்கியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்ந்த இலை சருகள், தோட்டத்தில் கவாத்து பண்ணக்கூடிய செடிகள், இந்த இலை வேஸ்ட்டுகள் எல்லாத்தையுமே அந்த குழியில் தான் கொட்டுவோம். அதை நம்ம கொட்டி மேலும் மேலே நம்ம தொழு உரத்தை கொட்டி வரனால அந்த இலைகள் எல்லாமே மக்கி நல்லா பொல பொலன்னு ஒரு மக்கிய உரமாக கிடச்சிரும் நமக்கு. போன ஆடி படத்தில் நடவு பண்ண கொடிகள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த கொடிகள் எல்லாத்தையுமே கொண்டு போய் அந்த குழியில் தான் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்தில் களை எடுக்கிற களை செடிகளை கூட அந்த குழியில் தான் போட்டு வைப்போம். இந்த மாதிரி இலை தழைகளை நம்ம மண்ணுக்கு கொடுக்கும்போது மண் எப்போவுமே இருகல் தன்மையாகாமல் இருக்கும். மண்ணுக்கு தேவையான தலைச்சத்தும் கூட அந்த இலைத்தழைகள்லேருந்து ஓரளவுக்கு கிடச்சிரும். பொதுவாக விவசாயம் பண்ணும்போது நமக்கு தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த மூன்று சத்து கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கு தேவையான தலைச்சத்தை இந்த இலைத்தழைகள் நம்ம கொடுக்கறது மூலிமா ஓரளவுக்கு நம்ம சமன் பண்ணிடலாம். நம்ம போட்டுட்டு இருக்க தோல் உரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மக்கிய நிலையில் இருக்குது. நம்ம வாங்கி போட்டு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா மக்கிருச்சு. அதனால் அள்ளி இறக்கிறதுக்கு கொஞ்சம் உறுதித்தன்மையோடு இருக்குது. அடுத்ததாக மண்புழு உரம் போட்டுக்கலாம். மண்புழு உரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூட்டைகளில் வாங்கிக்கிறது. அதாவது மூட்டை வந்து முப்பது கிலோ வரும், முந்நூறுரூவா அந்த ரேட்டு வரும். அப்படி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கிலோ வந்து பத்து ரூபா ரேஞ்சு தான் வரும். இதே நம்ம நர்சரிகளில் போய் லூஸில் வாங்கும்போது அவங்க ரெண்டு கிலோ பாக்கெட் வச்சுருப்பாங்க. ஒரு கிலோ இருபது ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு கிலோ பாக்கெட் நாற்பது ரூபா சொல்லுவாங்க. அப்படி நம்ம வாங்கினா நமக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால் நம்ம மண்புழு உரம் தயாரிக்கிறவங்ககிட்டயே போய் மூட்டை கணக்கில் வாங்கிக்கிறது. ஒரு மூட்டை வாங்கினா முந்நூறுரூவா வரும், முப் முப்பது கிலோ வரும் நமக்கு.
பொதுவாக நம்ம இயற்கை முறையில் விவசாயம் பண்ணும்போது மண்புழு உரம் கட்டாயம் நமக்கு தேவைப்படும். அதனால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாதிரி மொத்தமாக நம்ம வாங்கும்போது நமக்கு ரேட் கம்மியாகும். அதே மாதிரி இந்த மண்புழு உரத்தை வந்து நம்ம அடிக்கடி கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு முறை நம்ம மண்ணில் பயன்படுத்திட்டோம்னா நம்ம எந்த கெமிக்கல்ஸும் பயன்படுத்தாமல் இருந்தோம்னா அந்த மண்புழுக்கள் உற்பத்தி ஆகிக்கும். அதிலிருந்து வர சத்துக்களே நம்ம செடிகளுக்கு போதுமானதாக இருக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு பருவத்தில் நம்ம செடிகள் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா போதுமானதாக இருக்கும். இந்த கொடி காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக வரக்கூடிய பிரச்சனைனா வேர்ப்புழு தாக்குதல் கண்டிப்பாக வரும். அந்த வேர்ப்புழு தாக்குதலை நம்ம கட்டுப்படுத்த ஆரம்பத்திலேயே அடி உரம் கொடுக்கும்போது கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கொடுத்துக்கிட்டோம்னா அந்த வேர்ப்புழு தாக்குதலை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். உரங்கள் எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம மண்ணை நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி மண்ணை நம்ம நல்லா கிளறி விடும்போது தான் அந்த நம்ம போடக்கூடிய உரம் எல்லாமே மண்ணோட நல்லா கலக்கும். மக்கிய தொழு உரம், மண்புழு உரம், அந்த வேப்ப புண்ணாக்கு இது மூணுமே போதுமானதாக இருக்கும். மேற்கொண்டு வேணும்னா உங்களுக்கு பாஸ்போ பாக்டீரியா, சூடோமோனாஸ் இது மாதிரி இயற்கை உரங்களை நம்ம கலந்துக்கலாம் மண்ணோட. மண்ணை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா பாத்திகள் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக பாத்திகள் பிடிச்சாகணும். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம ஓஸ் மூலியமாக தண்ணீர் பாய்ச்சுறோம். அதனால் ஒரு பாத்தியிலேருந்து நிறைஞ்சு அடுத்த பாத்திக்கு போகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி பாத்திகள் குறுக்க தடுத்துட்டோம்னா ஒவ்வொரு பாத்தியும் சீக்கிரமாக நம்ம தண்ணீர் பாய்ச்சிடலாம். இந்த பாத்திகள் எல்லாமே ரெடியானதுக்கப்புறமா விதைகள் நட்டு விதைகள் முளைச்சி வந்ததுக்கப்புறமா மல்ச்சிங் போடலான்னு இருக்கேன். அதாவது மூடாக்கு போடணும். மூடாக்கு வந்து நம்ம இலைத்தழைகளை வச்சு தான் போட போகிறோம். இந்த மாதிரி நம்ம இலைத்தழைகளை வச்சு மூடாக்கு அமைக்கும்போது மண்ணுக்குள்ளே ஈரப்பதம் காயாமல் இருக்கும். நம்ம தண்ணீர் விடுற அளவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மண்ணோட ஈரப்பதம் எப்போவுமே இருந்துட்டு இருக்கனால செடிகள் செழிப்பாக வளர உதவியாக இருக்கும். அடுத்த பருவத்துக்கு நம்ம பாத்திகள் பிடிக்கும்போது அந்த இலைத்தழைகளை அப்படியே மண்ணோட கிளறி விட்டுடலாம். அந்த இலைத்தழைகள் மண்ணில் மக்கி அது ஒரு உரமாக மாறிடும் நமக்கு. ஹேலியோ, நம்ம வீட்டுக்கு புது உறவாக ஒரு நாய்க்குட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த நாய்க்குட்டியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா லியோ. என்னோடய பையனோட செலெக்ஷன் தான் அந்த பேர். ஒருத்தர் லியோ அப்படிங்கிறான், ஒருத்தர் பைசன் அப்படிங்கிறான். கண்டி கடைசியில் ஒரு வழியாக முடிவு பண்ணி லியோன்னு பேர் வச்சிட்டோம். இந்த நாய்க்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு வெரைட்டி நாய்க்குட்டி தான். அதாவது சிப்பிப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க, அது கூட சேர்ந்தது தான். நாங்கள் பாத்தி பிடிச்சிருக்கிறத பார்த்துட்டு லியோவும் கூட வந்துட்டான். ஏன் பாஸ் என்ன மட்டும் விட்டு போயிட்டீங்க, நானும் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்துட்டான் போல்.
ஐயோ, மனசில் போட்டு கப்பனி
அவன் வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, வேலையை கெடுக்காமல் இருந்தால் சரி.
மசாலா போட்டு கப்பனி கோய் ஏய் ஓய் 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 ஓய்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது இப்போ தான் குட்டி நாய் வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறனால அதுக்கு எதையாச்சும் கடிக்கணும் போலவே இருக்குது போல். அதனால் நம்ம செருப்பு எல்லாத்தையும் பிடிச்சி கடிச்சு வச்சிட்றான்.
ஏ லியோ, இங்கே வா, வேலையை கெடுக்காத. லியோ வா வா. சும்மாவே இருக்க மாட்டான், கால காலம் வந்து கடிச்சிட்டே இருக்கான் பாருங்க. லியோ இங்கே பாரு, ஹாய் சொல்லு. இங்கே பாரு, மேலே கேமரா பாரு.
எறும்பு கடிங்க தள்ளு தள்ளு.
லியோ லியோ ஹாய் சொல்லு.
இந்த குள்ளுக்குன்னா எறும்பு.
லியோ. சரி, அவனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவன் நல்லா விளையாண்டுட்டு இருக்கான், விளையாட்டு விடுங்க. இந்த பீர்க்கன் புடலை ரெண்டு கொடிகளுமே நம்ம பந்தலில் ஏற்றி விட்டுறலாம். அதுக்கப்புறமா வெள்ளரி, முலாம்பழம், தர்பூசணி இந்த மாதிரி நீர் பழங்களையும் நம்ம நடவு பண்ண வேண்டியதுக்கு அந்த கொடிகள் எல்லாத்தையுமே நம்ம தரையிலேயே படர விட்டுடலாம். போன தைப்படத்தில் வெள்ளரி, முலாம்பழம், தர்பூசணி இந்த மூணு கொடிகளுமே நம்ம சரியான முறையில் பாத்திகள் அமைக்கலை. அங்கங்கே நினச்ச இடத்துல விதைகள் நட்டு வச்சுருந்தோம். இருந்தாலும் அதுலேயே ஓரளவுக்கு நல்ல அறுவடை கிடைச்சது. அதனால் இந்த டைம் கொஞ்சம் சரியான முறையில் பாத்திகள் அமைச்சு அதில் பராமரித்து கொண்டு வரலான் இருக்கேன். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அந்த பழங்களை அறுவடை பண்ணுற வீடியோவும் போட்டுருவோம். சரி, அடுத்ததாக நம்ம விதைகள் நட ஆரம்பிச்சிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரி வீட்டு தோட்டம் சம்மந்தமான தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்க, மாடி தோட்டம் பற்றி தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு இந்த பதிவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.